ஒவ்வொரு சூரியனோ நிலாவோ நட்சத்திரங்களோ எது இருந்தாலும் அவைகள் தங்கள் வேலையை ஒழுங்காக செய்வதற்கு, அவைகளை இயக்குவதற்கு தேவதூதர்கள் எல்லா இடத்திலும் இருக்கிறார்கள். சூரியனுக்கென்று ஒரு தேவதூதர் இருந்து சூரியனை இயக்கிக் கொண்டிருக்கிறார். நிலாவுக்கென்று ஒரு தேவதூதர் இருந்து அதை இயக்கிக் கொண்டிருக்கிறார். வெளிப்படுத்தல் புத்தகத்தில் எல்லா இடத்திலும் அதிகமான தேவதூதர்களின் செயல்பாடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை படித்தே தெரிந்து கொள்ளலாம் இது சத்தியம் என்று. இப்படி ஒவ்வொரு கிரகத்தின் மேலும் சூரியனின் மேலும் நிலாவின் மேலும் இருக்கிற தேவதூதர்கள் அதை நிறுத்தி வைத்தார்கள். இந்த சமயத்தில் யுத்தம் நடந்தது. இந்த நிகழ்வானது 12 மணி நேரம் இருந்தது. சூரியனும் நிலாவும் 12 மணி நேரம் தன் இயக்கத்தை நிறுத்தி அமைதியாய் இருந்தது. சரி, இந்த செய்தியை கேள்விப்பட்ட இந்த காலத்து விஞ்ஞானிகள் இதை ஆராய்ந்து பார்த்து இது உண்மை என்று நிரூபித்திருக்கிறார்கள். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோசுவா 10ஆம் அதிகாரம். இஸ்ரவேலர்கள் கானானுக்குள் நுழைந்த பின்பாக கில்காலில் பாளையம் இறங்கி இருந்தார்கள். அப்பொழுது கிபியோன் தேசத்தார் வஞ்சகமாய் தந்திரமாய் வந்து இஸ்ரவேலர்களை ஏமாற்றி உடன்படிக்கை செய்து கொண்டு சமாதானத்துடன் இஸ்ரவேலருடன் சமாதானத்துடன் வாழத் தொடங்கினார்கள். கிபியோன் தேசம், அந்த பட்டணம் ஆயி பட்டணத்தை விட மிக பெரியதாய் இருந்தது. அங்கிருந்த ஜனங்கள் மிகுந்த பலசாலிகளாய் இருந்தார்கள். அவர்களே வந்து இஸ்ரவேலர்களை ஏமாற்றி உடன்படிக்கை செய்து கொண்டு சமாதானமாய் இருக்கிறார்கள் என்பதை எருசலேமின் ராஜாவாகிய அதோனிசேதேக் கேள்விப்பட்டு மிகவும் பயந்தார். இப்படி இருக்கும்போது எருசலேமின் ராஜாவாகிய அதோனிசேதேக் மற்ற 4 ராஜாக்களை சேர்த்து கொண்டு அங்கிருக்கிற மற்ற 4 ராஜாக்களுடன் பேசுகிறார். இப்படியாக இஸ்ரவேலர்களோடு கிபியோன் தேசத்தார் சமாதானம் பண்ணி கொண்டார்கள், உடன்படிக்கை செய்து சமாதானமாய் இருக்கிறார்கள் என்றால் நாம் நம்முடைய நிலை என்ன? கிபியோனியர்கள் செய்த காரியத்தை எருசலேமின் ராஜாவாகிய அதோனிசேதேக் தெரிந்த பின்பு தன்னுடன் இருக்கிற தன் அருகில் இருக்கிற மற்ற 4 ராஜாக்களையும் சேர்த்து கொண்டு அவர்களோடு பேசி, இப்படி செய்தால் நம்முடைய நிலை என்ன? நம்மை இஸ்ரவேலர்கள் வந்து கொன்று போடுவார்களே, அவர்கள் யுத்தம் செய்யதான் வந்திருக்கிறார்கள், அதனால் நாம் எல்லோரும் சேர்ந்து போய் 5 தேசத்தாரும் சேர்ந்து போய் இஸ்ரவேலரை அழித்து விடலாம். ஏனென்றால் அவர்கள் பயந்தார்கள். இஸ்ரவேலரை கண்டு அவர்கள் பயந்து இப்படியாக ஆலோசனை செய்தார்கள். 5 தேசத்து ராஜாக்களும் கூடிக்கொண்டு அவர்கள் படைகளை எல்லாம் சேர்த்து கொண்டு, எல்லா தேசத்து படைகளையும் சேர்த்து கொண்டு இஸ்ரவேலரை ஜெயிப்பதற்காக, அவர்களோடு யுத்தம் செய்வதற்காக வர வேண்டும் என்று நினைத்தார்கள். அதற்கு நேரடியாக இஸ்ரவேலரோடு யுத்தம் செய்ய வராமல் அவர்கள் இஸ்ரவேலரோடு யுத்தம் செய்த கிபியோன் தேசத்தின் மேல் போனார்கள். அந்த 5 ராஜாக்களும் கிபியோன் தேசத்தின் மேல் யுத்தம் செய்ய போனார்கள். அங்கிருந்த கிபியோனியர்கள் இதை கண்டதும் மிகவும் பயந்து யோசுவா ஐயாவுக்கு செய்தி அனுப்பினார்கள். அவர்கள் கில்காலிலே பாளையம் இறங்கி இருக்கிறார்கள். யோசுவா ஐயாவுக்கு செய்தி அனுப்பி, நீங்கள் வந்து எங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள், எங்களை காப்பாற்றுங்கள், எங்களை நோக்கி 5 ராஜாக்களும் யுத்தம் செய்ய வந்திருக்கிறார்கள், எங்களை காப்பாற்றுங்கள், உங்களோடு நாங்கள் உடன்படிக்கை செய்திருக்கிறோமே என்று சொன்னார்கள். இதை கேட்டதும் யோசுவா ஐயா இந்த செய்தியை கேள்விப்படுகிறார். கர்த்தரிடம் ஜெபிக்கிறார். அப்பொழுது கர்த்தர், நீ கிபியோனுக்கு போ, அங்கு போய் அந்த 5 ராஜாக்களுடன் யுத்தம் செய், அவர்கள் ஒருவரும் மீதியாவதில்லை, அவர்களை நான் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் அந்த 5 ராஜாக்களையும் யோசுவா ஐயாவின் கையில் இஸ்ரவேலரிடத்தில் ஒப்பு கொடுத்தார். அதனால் இவர்கள் வெற்றி பெறுவது நிச்சயமாயிற்று. இந்த வார்த்தை கர்த்தர் சொன்ன உடனே யோசுவா ஐயா தன்னுடைய யுத்த வீரர்கள் எல்லோரையும் யுத்த ஜனங்கள் எல்லோரையும் அழைத்து கொண்டு அவர் கிபியோன் தேசத்திற்கு இரவு முழுவதும் நடந்தே போகிறார். இரவு முழுவதும் நடந்து போய் அதிகாலையிலேயே, காலை நேரத்திலேயே திடீரென யுத்தம் செய்கிறார் அந்த 5 ராஜாக்களை நோக்கி. அவர்கள் எதிர்பார்க்கவில்லை, திடீரென்று போய் யுத்தம் செய்ய தொடங்குகிறார்கள். இவர்கள் யுத்தம் செய்யும் போது அவர்கள் அசக்கா என்ற ஒரு தேசத்தை நோக்கி ஓடுகிறார்கள். அவர்கள் ஓடும் போது அந்த இடம் அசைக்கா என்ற ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்திற்கு நேராக ஓடுகிறார்கள். ஓடும்போது கர்த்தரே இஸ்ரவேலருக்காக அந்த இடத்தில் யுத்தம் செய்து கொண்டிருந்தார். அப்படி யுத்தம் நடந்து கொண்டு இருக்கும் போது திடீரென கல்மழையை கர்த்தர் அனுப்பினார். கல்மழை வந்ததும் அங்கிருந்த அந்த 5 ராஜாக்களும் அவர்களுடைய யுத்த வீரர்களும் கல்மழையினால் பலர் அழிந்தார்கள். அந்த ராஜாக்கள் அல்ல, யுத்த புருஷர்கள் அழிந்தார்கள். இஸ்ரவேலர் யுத்தம் செய்து பட்டயத்தினால் கொன்றவர்களை விட கல்மழையினால் அழிந்தவர்கள் அதிகமானவர்களாய் இருந்தார்கள். அந்த அளவுக்கு கர்த்தருடைய கரம் வல்லமையாய் அவர்களுக்குள் இறங்கி இஸ்ரவேலருக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்து கொண்டிருந்தது. இப்படி நடந்து கொண்டிருக்கும் போது யுத்தம் நடந்து கொண்டே இருக்கிறது. இப்படி ஜனங்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள், எதிரிகள் அழிகிறார்கள். இந்த சமயத்தில் பார்க்கும்போது நடுப்பகலான நேரமாய் இருக்கிறது. 12 மணி மதிய நேரமாய் இருக்கிறது. நடுப்பகல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் இன்னும் யுத்தம் முடியவில்லை. அதிகமான ஜனங்கள், யுத்த வீரர்கள் இருக்கிறார்கள்.
இஸ்ரவேலருக்கு விரோதமாக வந்தவர்கள் இன்னும் அதிகமான மக்கள் அங்கு இருக்கிறார்கள், யுத்த புருஷர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் இன்னும் அதிக நேரம் யுத்தம் செய்ய வேண்டி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் யோசுவாயா கர்த்தரிடம் பேசுகிறார். இந்த இடத்தில் அவர் ஜெபிக்கிறார் என்று சொல்லவில்லை, பேசினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோசுவாயா கர்த்தரிடம் பேசுகிறார். அப்படி என்றால் கர்த்தரே அந்த இடத்தில் இறங்கி நேருக்கு நேராக வந்திருக்கிறார் என்றே தோன்றுகிறது. நேருக்கு நேராக வந்து பேசுகிறார். கர்த்தரிடம் பேசி, கர்த்தாவே, இந்த சூரியனையும் கர்த்தரிடம் பேசுகிறார். அது ஏதோ ஒரு அனுமதியை பெற்றுக்கொள்கிறார். பெற்றுக்கொண்ட பின்பாக நேராக வந்து யோசுவாயா சூரியனை நோக்கி, வானத்தை அண்ணாந்து பார்த்து சூரியனை நோக்கி, சூரியனே நீ கிபியோன் மேலும், சந்திரனே நீ ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் நிலைத்து நில்லுங்கள் என்று கட்டளை கொடுக்கிறார். கர்த்தரிடம் பேசிய பின்பு யோசுவா ஐயா சூரியனுக்கும் நிலாவுக்கும் கட்டளை கொடுக்கிறார். அப்படியே நில்லுங்கள், சுற்றாதிருங்கள், உங்கள் பாதையில் செல்லாதிருங்கள் என்று கட்டளை கொடுக்கிறார். யோசுவா ஐயாவின் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை வந்த உடனே அது உடனே அப்படியே நின்றது. சூரியனும் நின்றது, நிலாவும் தன் இயக்கத்தை நிறுத்தியது. இது எப்படி நடக்கும்? இந்த காலத்தில் சொல்லலாம். இது எப்படி என்றால், ஆவியின் மண்டலத்தில், அதாவது ஒவ்வொரு சூரியனோ நிலாவோ நட்சத்திரங்களோ எது இருந்தாலும் அவைகள் தங்கள் வேலையை ஒழுங்காக செய்வதற்கு, அவைகளை இயக்குவதற்கு தேவதூதர்கள் எல்லா இடத்திலும் இருக்கிறார்கள். ஒவ்வொரு தேவதூதன், சூரியனுக்கென்று ஒரு தேவதூதர் இருந்து சூரியனை இயக்கிக் கொண்டிருக்கிறார். நிலாவுக்கென்று ஒரு தேவதூதர் இருந்து அதை இயக்கிக் கொண்டிருக்கிறார். இது போல்தான் வானத்தில் இருக்கிறது, வானமண்டலத்தில் இருக்கிறது. இது வெளிப்படுத்தல் புத்தகத்தில் இருக்கிற வசனங்களை படித்து பார்த்தால் தெரியும். சூரியனின் மேல் ஒரு தேவதூதர் கோப கலசத்தை ஊற்றுவதாக, பூமியின் மேல் ஊற்றுவதாக வெளிப்படுத்தல் புத்தகத்தில் எல்லா இடத்திலும் அதிகமான தேவதூதர்களின் செயல்பாடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை படித்தே தெரிந்து கொள்ளலாம் இது சத்தியம் என்று. இப்படி ஒவ்வொரு கிரகத்தின் மேலும், சூரியனின் மேலும் நிலாவின் மேலும் இருக்கிற தேவதூதர்கள் தங்கள் அதை நிறுத்தி வைத்தார்கள். இந்த சமயத்தில் யுத்தம் நடந்தது. இந்த நிகழ்வானது 12 மணி நேரம் இருந்தது. சூரியனும் நிலாவும் 12 மணி நேரம் தன் இயக்கத்தை நிறுத்தி அமைதியாய் இருந்தது. சரி, இந்த செய்தியை கேள்விப்பட்ட இந்த காலத்து விஞ்ஞானிகள் இதை ஆராய்ந்து பார்த்து இது உண்மை என்று நிரூபித்திருக்கிறார்கள். இப்படியாக உலகத்தின் இயக்கத்தில் ஒரு 12 மணி நேரம் அமைதலாய் இருந்திருக்கிறது என்று அவர்களே ஒப்புக்கொள்கிறார்கள். இதற்குரிய காரியங்களை இன்டர்நெட்டில் நாம் பார்த்தால் தெரியும். அதற்கான காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆராய்ந்து பார்க்கலாம். விஞ்ஞானிகளின் கண்டுபிடிப்பும் இதை உறுதிப்படுத்தி இருக்கிறது. இப்படி நடந்தது உண்மையே, இது நிஜம் என்று விஞ்ஞானமும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. ஒரு 12 மணி நேரம் அவர்கள் கணக்கில் இல்லை என்று தேடுகிறார்களாம். அதிகமாக ஏதோ ஒரு 12 மணி நேரம் குறைகிறது ஒரு நாளில். உலக தோற்றத்திலிருந்து அவர்கள் கணக்கு போட்டு பார்க்கும்போது பலவித கணக்குகள் இருக்கிறது. அதை வைத்து பார்க்கும்போது தெரியும். சூரியனின் இயக்கம், நிலாவின் இயக்கம், அது கடந்திருக்கிற தூரம் போன்ற காரியங்களை அவர்கள் கணக்கிட்டு பார்க்கும்போது இப்படியாக தெரிந்து கண்டுபிடித்திருக்கிறார்கள். அது வேதத்தில் நமக்கு தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. யோசுவா ஐயா நிறுத்தி வைத்த இந்த காலம்தான் இந்த நிகழ்வானது நடந்தது. அந்த 12 மணி நேரமும் சூரியன் தரித்திருந்த அந்த நேரத்தில் யோசுவா ஐயா யுத்தத்தை முடித்து விட்டார். இப்படியாக ஒரு மனிதனின் சொல் கேட்டு கர்த்தர் சூரியனையும் நிலாவையும் நிறுத்தி வைத்தார். இது எவ்வளவு பெரிய காரியமாய் இருக்கிறது. சூரியனையும் நிலாவையும் நிறுத்த ஒரு தேவ மனிதனால், தேவ மனிதனின் விருப்பம் நிறைவேற்றி இருக்கிறது. கர்த்தர் நிறைவேற்றி இருக்கிறார். இது எவ்வளவு பெரிய காரியம். அந்த உரிமையை கர்த்தர் மனிதனுக்கு கொடுத்திருக்கிறார். அதாவது இதை நிறுத்தும்படி கேட்டதும் அதை ஆண்டவர் அப்படியே செய்து காட்டினார். கர்த்தர் மனிதனுக்காக தான் வான மண்டலங்களையும் அதிலுள்ள கிரகங்களையும் வைத்திருக்கிறார். 1000 வருட அரசாட்சிக்கு பின்பு இந்த பூமியில் உள்ள கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதர்கள் எல்லோரும் வான மண்டலங்களில் இருக்கிற கிரகங்களை, ஒவ்வொரு கிரகங்களிலும் பூமியை போல புதிய சிருஷ்டிப்புகள் உருவாகும். அவைகளை எல்லாம் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு கிரகத்தையும் ஆளுகை செய்கிற காலம் வரும். இதை விசுவாசிக்கிறவர்கள் விசுவாசிக்கலாம். இது பல தீர்க்கதரிசிகளுக்கு கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறார். வேத வசனங்களும் இதை சொல்லுகிறது. இதற்கான ஆதாரங்கள் அதிகமாய் இருக்கிறது. இப்படியாக கர்த்தர் அந்த இடத்தில் அற்புதத்தை செய்தார். இதை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டவர்கள் பாக்கியசாலிகள். கர்த்தர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்கிறவர். இப்படியாக சூரியனும் நிலாவும் நின்றது. இஸ்ரவேலர்கள் யுத்தம் செய்து அவர்கள் அந்த யுத்த வீரர்கள் எல்லோரையும் அழித்து போட்டார்கள். அந்த 5 ராஜாக்களும் ஓடி போய் ஒரு குகைக்குள் ஒளிந்து கொண்டார்கள். அந்த யுத்த வீரர்கள் எல்லாம் போய்விட்டார்கள், இவர்கள் ஒளிந்து கொண்டார்கள். யோசுவா ஐயா பாளையத்திற்கு திரும்பி விட்டார். அப்பொழுது இந்த 5 ராஜாக்களும் குகையில் ஒளிந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டது. உடனே யோசுவா அவர்களை பிடித்து வர செய்து, உடனே யோசுவா ஐயா அந்த 5 ராஜாக்களையும் பிடித்து வர செய்து அவர்களை கீழே படுக்க வைத்து தன்னுடைய யுத்த வீரர்களை அழைத்து, யுத்த வீரர்களின் அதிபதிகளை அழைத்து அவர்கள் கால்களை அந்த ராஜாக்களின் கழுத்துகளின் மேல் வைக்க செய்து, இப்படியாக உங்கள் எதிரிகளை கர்த்தர் உங்களுக்கு ஒப்பு கொடுப்பார் என்று சொல்லி, அதன் பின்பாக அந்த ராஜாக்களை வெட்டி கொன்று அந்த தூக்கு மரத்தில் தொங்கவிட்டு மாலை நேரம் ஆனதும் அந்த உடல்களை எடுத்து அவர்கள் பதுங்கியிருந்த அந்த குகைக்குள்ளேயே போட்டு கற்களை நிரப்பி மூடிவிட்டார். இப்படியாக அந்த ராஜாக்கள் அழிந்து போனார்கள். கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறியது. 5 ராஜாக்கள் இஸ்ரவேலரை எதிர்க்க வந்தார்கள். ஆனால் கர்த்தரோ அந்த 5 ராஜாக்களையும் இஸ்ரவேலரிடத்தில் ஒப்பு கொடுத்தார். வெற்றி இவர்களுடையதாயிற்று. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கே என்றென்றும் வெற்றி. அது மட்டுமல்ல, இதனுடைய ஆச்சரியம் இன்னும் இருக்கிறது. என்னவென்றால், அந்த 5 ராஜாக்களையும் இவர்கள் வென்றதும் மட்டுமல்லாமல் அதன் பின்பு 5 ராஜாக்களோடு, ஒவ்வொரு ராஜாக்களோடு அந்த மலை தேசம் முழுவதும் சுற்றி யுத்தம் செய்து மேலும் 5 ராஜாக்களை வென்று அந்த ஜனங்களை அழித்து போட்டு அந்த மலை தேசம் முழுவதையும் யோசுவா ஐயா கைப்பற்றினார். இஸ்ரவேலருக்கு சொந்தமாயிற்று. இப்படியாக கர்த்தர் அவர்களை மேலும் மேலும் ஆசீர்வதித்தார். இப்படியாக இந்த சம்பவம் எருசலேம், காசா போன்ற எல்லா பகுதிகளிலும் இஸ்ரவேலர்கள் சுதந்திரித்துக் கொண்டார்கள். அந்த தேசத்தை அந்த நாளில் கர்த்தர் கொடுத்தார். இப்படியாக கர்த்தருடைய ஆசீர்வாதம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கிடைத்தது. கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தால், அவர் வார்த்தையை கேட்டு நடக்கும் போது 10 தேசத்தாரை அவரால் யோசுவா ஐயாவால் வெற்றி பெற முடிந்தது. ஏனென்றால் கர்த்தரே யுத்தம் செய்தார், இஸ்ரவேலர் அல்ல. அவர்கள் செய்ய முன்னடி எடுத்து வைத்தார்கள், முதலில் காலை எடுத்து வைத்தார்கள். யுத்தம் செய்ததோ கர்த்தராய் இருக்கிறார். கர்த்தர் நல்லவர். நம் வாழ்க்கையிலும் எப்பொழுதும் அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. எல்லா நேரத்திலும் அவரை பற்றி கொண்டு, அவர் திருக்கரங்களை பற்றி கொண்டு நம் வாழ்க்கையின் எல்லா காரியங்களையும் அவரை கேட்டு செய்யும் போது நமக்காக அவரே வந்து யுத்தம் செய்து எல்லா காரியத்திலும் வெற்றியை பெற்று தருவார். அவருடைய ஆலோசனைகளின்படி நடப்போம், அவருடைய வழி நடத்தலின்படி வாழ்வோம், அவருடைய கட்டளைகளின்படியே நம் வாழ்க்கையை கடந்து செல்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.